Hi learners, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 6th standard பயாலஜியில் தேர்ட் டேர்மில் செகண்ட் லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த செகண்ட் லெசன் பார்த்தோம் அப்படின்னா 6த்தில் பயாலஜி ஃபுல்லாகவே வந்து நம்ம பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு டேர்மில் வரக்கூடிய லெசன், அதுக்கப்புறம் செகண்ட் டேர்மில் வரக்கூடியது, தேர்ட் டேர்ம்லேயும் ஃபஸ்ட்டு லெசன் பார்த்தாச்சு. ரெண்டாவது லெசன் மட்டும்தான் வந்து பார்க்கணும். ரெண்டாவது லெசன் என்ன அப்படின்னா அன்றாட வாழ்வில் தாவரங்கள். இந்த லெசன் பார்த்துட்டோம் அப்படின்னா 6th கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இந்த லெசனில் மொத்தம் எவ்வளோ கேள்வி பார்க்க போகிறோம் அப்படின்னா மொத்தம் 121 கேள்வி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக் அதுக்கான ஆன்சரும் சேர்த்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி பாக்ஸ் கண்டென்ட்டும் சேர்த்து தான் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். அது வந்து வேறு கலரில் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேன். முதல் கேள்வி, ஒரு நாட்டிற்கு பெருமளவு பொருளாதார வளங்களை அளிப்பது தாவரங்கள். 2. மனிதர்களுக்கும் தாவரங்களுக்கும் இடையேயான தொடர்பு மற்றும் தாவரங்களின் பொருளாதார பயன்பாடு ஆகியவற்றை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு பொருளாதார தாவரவியல். 3. பழங்காலத்தில் இருந்தே இந்தியாவின் பெரும்பான்மையான மக்களின் முக்கிய உணவு அரிசி, கேழ்வரகு மற்றும் கம்பு. 4. பொருளாதார மதிப்பு மற்றும் பயன்பாடுகளின் அடிப்படையில் தாவரங்களின் பிரிவுகள்: உணவு தாவரங்கள், நறுமண தாவரங்கள், மருத்துவ தாவரங்கள், நார் தாவரங்கள், மரக்கட்டை தரும் தாவரங்கள், அலங்கார தாவரங்கள். ஸோ பொருளாதாரத்தின் அடிப்படையில் தாவரங்கள் வந்து எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா 6. அதான் உணவு, நறுமணம், மருத்துவ தாவரம், அதுக்கப்புறம் நார் தாவரம், மரக்கட்டை தரக்கூடிய தாவரங்கள், அதுக்கப்புறம் அலங்கார தாவரங்கள். 5. மனிதர்களுக்கு முக்கிய உணவு ஆதாரமாக விளங்குவது தாவரங்கள். 6. நமக்கு உணவு தரும் தாவரங்களை நாம் எவ்வாறு அழைக்கிறோம்? உணவு தாவரங்கள். 7. தாவரத்தின் எந்த பகுதிகள் நமக்கு உணவாக பயன்படுகின்றன? வேர், தண்டு, இலை, விதை, காய் மற்றும் கனி. 8. உணவு தாவரங்களை எவ்வாறு பிரிக்கலாம்? காய்கறிகள், தானியங்கள், பருப்பு வகைகள். 9. காப்பி, தேநீர், சர்க்கரை மற்றும் எண்ணெய்க்கான மூலப்பொருள்கள் எங்கிருந்து பெறுகிறோம்? தாவரங்களிலிருந்து பெறுகிறோம். 10. காய்கறிகளை நாம் தாவரத்தின் எந்தெந்த பாகங்களில் இருந்து பெறுகிறோம்? வேர்கள், இலைகள், தண்டுகள், மலர்கள், கனிகள்.
11. அழகியல் காரணங்களுக்காக வளர்க்கப்படுபவை அலங்கார தாவரங்கள். 12. ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆற்றலினை உணவின் வழியாக வழங்கும் தாவரங்கள் உணவு தாவரங்கள். 13. பயனளிக்கும் மென்கட்டைகள் மற்றும் வன்கட்டைகளை தருவது மரக்கட்டை தரும் தாவரங்கள். 14. நெசவுக்காக கயிறு திரிக்க மற்றும் மெத்தைகள் தயாரிக்க உதவும் நார்களை தருவது நார்த்தாவரங்கள். 15. நோய் கிருமிகளுக்கு எதிரான வேதிக்கூட்டுப் பொருள்களை தருவது மருத்துவ தாவரங்கள். 16. உணவிற்கு நறுமணமூட்ட, சுவையூட்ட மற்றும் நிறமூட்ட உதவும் பொருள்களை தருவது நறுமண தாவரங்கள். 17. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு மழை பொழியவும் உதவுவது தாவரங்கள். 18. வேர்களில் இருந்து பெறப்படும் காய்கறிகளுக்கு எடுத்துக்காட்டு பீட்ரூட், கேரட். 19. இலைகளில் இருந்து பெறப்படும் காய்கறிகளுக்கு எடுத்துக்காட்டு கீரைகள், முட்டைக்கோஸ், கறிவேப்பிலை. 20. தண்டுகளிலிருந்து பெறப்படும் காய்கறிகளுக்கு எடுத்துக்காட்டு கரும்பு, உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு. 21. மலர்களிலிருந்து பெறப்படும் காய்கறிகளுக்கு எடுத்துக்காட்டு வாழைப்பூ, காலிஃப்ளவர். 22. கனிகளில் இருந்து பெறப்படும் காய்கறிகளுக்கு எடுத்துக்காட்டு நெல்லி, கொய்யா. 23. புல்வகை தாவரங்களில் விளைவிக்கப்படும் உணவுப் பொருள் தானியங்கள். 24. தானியங்களுக்கு எடுத்துக்காட்டு நெல், கோதுமை, கம்பு, கேழ்வரகு, திணை. 25. அவரை குடும்பத்தை சார்ந்த தாவரங்களில் உள்ள உண்ணக்கூடிய விதைகளே பருப்புகள். 26. பருப்புகள் எங்கு வளர்கின்றன? கனி உறையினுள். 27. பருப்புகளுக்கு எடுத்துக்காட்டு கொண்டைக்கடலை, பச்சை பயிறு. 28. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. உலகளவில் கனிகள் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் 2. 29. உலக உணவு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் 16. 30. அனைவருக்கும் உணவு பாதுகாப்பையும் சத்துணவின் தேவையையும் வலியுறுத்தி கடைபிடிக்கப்படுவது உலக உணவு தினம். 31. எந்த நிறுவனம் ஒவ்வோர் ஆண்டும் ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு உலக உணவு தினத்தை கொண்டாடுகிறது? ஐக்கிய நாடுகள் அவையின் உணவு மற்றும் வேளாண் நிறுவனம்.
32. உணவிற்கு நறுமணமூட்ட பயன்படும் நறுமணப் பொருள்கள் எங்கிருந்து பெறப்படுகின்றன? வெப்பமண்டல தாவரங்களில் இருந்து. 33. நறுமண தாவரங்களில் எப்பகுதிகள் உணவிற்கு சுவையூட்டவும் நிறமூட்டியாகவும் உணவுப் பொருள்களை பாதுகாக்கவும் பயன்படுகிறது? மரப்பட்டைகள், வேர்கள், இலைகள், மலர்கள் அல்லது தண்டுகள். 34. இந்திய உணவு வகையில் பெருமளவு பயன்படுத்தப்படும் நறுமணப் பொருள்கள்: ஏலக்காய், மிளகு, கறிவேப்பிலை, வெந்தயம், பெருஞ்சீரகம், ஓமம், பிரியாணி இலை, சீரகம், கொத்தமல்லி விதைகள், மஞ்சள், கிராம்பு, இஞ்சி, சாதிக்காய், லவங்கப்பட்டை. 35. மருத்துவ தாவரங்கள் குணப்படுத்தும் நோய்கள்: புண், வெட்டுக்காயம், சளி, காய்ச்சல், தும்மல். 36. சில தாவரங்களில் காணப்படும் சில வகையான வேதி கூட்டுப் பொருள்கள் எதற்கு எதிராக செயல்படுகின்றன? பூச்சிகள், பூஞ்சைகள் மற்றும் சில நோய்க்கிருமிகளுக்கு எதிராக. 37. மருத்துவ தாவரங்களில் பல்வேறு மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளதால் மருந்துகள் தயாரிக்க பயன்படுகின்றன. 38. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. வைட்டமின் சி சத்துக்குறைவால் ஏற்படும் நோய் ஸ்கர்வி. ஆல்ரெடி நோய்கள் எல்லாமே வந்து நம்ம லாஸ்ட்டு லெசன்லேயே வந்து பார்த்துருப்போம். 39. வைட்டமின் சி சத்து குறைவால் ஏற்படும் ஸ்கர்வி நோயினை குணப்படுத்த பயன்படும் தாவரம் நெல்லி. 40. நெல்லி செடியின் எந்த பாகம் நமக்கு மருந்தாக பயன்படுகிறது? கனி. 41. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த பயன்படுவது நெல்லி. 42. இருமல், சளி, மார்புச்சளி மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சியை குணப்படுத்த பயன்படுவது துளசி. 43. துளசி தாவரத்தின் எந்த பாகம் மருந்தாக பயன்படுகிறது? இலை, விதைகள். 44. மலமிளக்கியாக செயல்படுவது சோற்று கற்றாழை. 45. சோற்று கற்றாழையின் எந்த பகுதி மருத்துவத்தில் பயன்படுகிறது? சதைப்பற்றுள்ள இலைகள். 46. காயத்தை குணப்படுத்த பயன்படும் தாவரம் சோற்று கற்றாழை. 47. தோல் எரிச்சலை குணப்படுத்த பயன்படும் தாவரம் சோற்று கற்றாழை.
48. குடல் புண்ணை குணப்படுத்த பயன்படும் தாவரம் சோற்று கற்றாழை. 49. கிருமி நாசினியாகவும் தோல் நோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படும் தாவரம் வேம்பு. 50. வேம்பின் எந்த பகுதி நமக்கு மருந்தாக பயன்படுகிறது? மரப்பட்டை, இலை மற்றும் விதைகள். 51. கிருமி நாசினி சிறிய காயம்பட்ட இடங்களில் தொற்று ஏற்படாமல் தடுக்க உதவும் தாவரம் மஞ்சள். 52. மஞ்சளின் எந்த பகுதி மருத்துவத்திற்கு பயன்படுகிறது? தரைக்கீழ் தண்டு. 53. நார் தாவரங்கள் எதை தயாரிக்க பயன்படுகின்றன? நூல், கயிறு, துணி மற்றும் காகிதம். 54. நார் தரும் தாவரத்திலிருந்து தயாரிக்கப்படும் நார்கள் இயற்கை நார்கள். 55. பயன்பாட்டின் அடிப்படையில் நார் தரும் தாவரங்கள் எவ்வாறு பிரிக்கலாம்? நெசவு நார்கள், கயிறு நார்கள், நிரப்பும் நார்கள். 56. துணி நெய்ய உதவும் நார்கள் டேஷ் எனப்படும் நெசவு நார்கள். 57. நெசவு நார்களுக்கு எடுத்துக்காட்டு பருத்தி. 58. கயிறு தயாரிக்க உதவும் நார்கள் கயிறு நார்கள். 59. கயிறு நார்களுக்கு எடுத்துக்காட்டு தென்னை. 60. மெத்தைகள் தயாரிக்க உதவும் நார்கள் நிரப்பும் நார்கள் எனப்படும். 61. நிரப்பும் நார்களுக்கு எடுத்துக்காட்டு இலவம் பஞ்சு. 62. பாகங்களின் அடிப்படையில் நார் தாவரங்கள் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றன? விதைகளின் மேற்புற தூவி நார்கள், தண்டு அல்லது தண்டிழை நார்கள், இலை நார்கள், உரிமட்டை நார்கள். ஸோ பாகத்தின் அடிப்படையில் 4 இதுவாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி பயன்பாட்டின் அடிப்படையில் 3 பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. பயன்பாட்டின் அடிப்படையில் நெசவு நார், கயிறு நார், நிரப்பும் நார். இதுவே பாகங்களின் அடிப்படையில் விதைகளோட மேற்புற தூவி, அப்புறம் தண்டு அல்லது தண்டிழை, இலை நார்கள், அதுக்கப்புறம் உரிமட்டை நார்கள். 63. விதைகளின் மேற்புற தூவி நார்களுக்கு எடுத்துக்காட்டு பருத்தி. பருத்தியை வேறு எதுக்கு நம்ம எக்ஸாம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா நெசவு நார்களுக்கும் பருத்தியை வந்து எக்ஸாம்பிளாக பார்த்தோம். 64. தண்டு அல்லது தண்டிழை நார்களுக்கு எடுத்துக்காட்டு ஆளி சணல். 65. இலை நார்களுக்கு எடுத்துக்காட்டு கற்றாழை. 66. உரிமட்டை நார்களுக்கு எடுத்துக்காட்டு தேங்காய். 67. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. நூலிழைகளிலிருந்து நூலை உருவாக்கும் முறை நூல் நூற்றல் எனப்படுகிறது. 68. இந்தியாவின் எத்தனை மாநிலங்களில் சணல் பயிரிடப்படுகின்றன? 7 மாநிலங்களில். 69. இந்தியாவில் சணல் உற்பத்தி செய்யும் 7 மாநிலங்கள்: மேற்கு வங்காளம், அசாம், ஒடிசா, பீகார், உத்தரப்பிரதேசம், திரிபுரா, மேகாலயா. 70. இந்திய சணல் உற்பத்தியில் 50 விழுக்காடு சணல் உற்பத்தி செய்யும் மாநிலம் மேற்கு வங்காளம். 71. தாவரங்களிலிருந்து பெறப்படும் மரக்கட்டைகள் எதற்கு பயன்படுகின்றன? வீடுகள் கட்டுவதற்கும் மரப்பொருள்கள் தயாரிப்பதற்கும். 72. நாம் மரக்கட்டைகளை எதற்காக பயன்படுத்துகிறோம்? நீடித்த தன்மை, அழகு மற்றும் வெப்பத்தினை தாங்கும் திறன். 73. வணிக ரீதியாக மரக்கட்டைகள் எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன? அதன் வலிமை மற்றும் அடர்த்தியின் அடிப்படையில். 74. வணிக ரீதியாக மரக்கட்டைகள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? 2 பிரிவுகளாக. 75. வணிக ரீதியாக மரக்கட்டைகளின் 2 வகைகள்: வன்கட்டைகள், மென்கட்டைகள். 76. நிலவாழ் பூக்கும் தாவரங்கள் ஆஞ்சியோஸ்பெர்ம். 77. வன்கட்டைகள் எந்த தாவரங்களில் இருந்து பெறப்படுகின்றன? ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரங்களில் இருந்து. 78. உயர்தர மரச்சாமான்கள், நாற்காலிகள், மேற்கூரைகள் மற்றும் மரக்கட்டுமானங்கள் எதை பயன்படுத்தி செய்யப்படுகின்றன? வன்கட்டையினை பயன்படுத்தி. 79. வன்கட்டைகளுக்கு எடுத்துக்காட்டு தேக்கு, பலா. 80. பூவா தாவரங்கள் ஜிம்னோஸ்பெர்ம். 81. மென்கட்டைகள் எதிலிருந்து பெறப்படுகின்றன? பூவா தாவரங்களிலிருந்து, அதாவது ஜிம்னோஸ்பெர்ம்.
82. மென்கட்டைகள் எதற்கு பயன்படுகின்றன? ஒட்டு பலகைகள் தயாரிக்க, மரப்பெட்டிகள் செய்ய, நடுத்தரமான அடர்த்தி கொண்ட பலகைகள் தயாரிக்க, தாள்கள் தயாரிக்க. இதற்கு எல்லாமே மென்கட்டைகள் யூஸ் பண்ணுறாங்க. 83. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. மரக்கட்டையில் இருந்து மெல்லியதாக சீவி எடுக்கப்படுகின்ற மர தகடுகளை உரிய வகையில் ஒன்றின் மேலொன்று அடுக்காக ஒட்டி உருவாக்கப்படுவதே ஒட்டு பலகைகள். 84. ஒரு வகை கூட்டு மரப்பலகை ஒட்டு பலகைகள். 85. அழகியல் காரணங்களுக்காக வளர்க்கப்படும் தாவரங்கள் அலங்கார தாவரங்கள். 86. தோட்டக்கலையின் முக்கிய பிரிவாக இருப்பது மலர் தரும் தாவரங்களை வளர்க்கும் மலர் வளர்ப்பு. 87. தோட்டக்கலையின் மலர் வளர்ப்பு தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு மல்லிகை, ரோஜா, செவ்வந்தி, கார்னேஷன், ஜெர்பரா. 88. வீடுகள், தோட்டங்கள் மற்றும் பூங்காக்களை அழகுபடுத்த வளர்க்கப்படும் பெருஞ்செடிகள் செம்பருத்தி, நந்தியாவட்டை, குரோட்டன்ஸ். 89. வீடுகள், தோட்டங்கள் மற்றும் பூங்காக்களை அழகுபடுத்த வளர்க்கப்படும் கொடி வகைகள் முல்லை, அலமாண்டா, காகிதப்பூ. 90. வீடுகள், தோட்டங்கள் மற்றும் பூங்காக்களை அழகுபடுத்த வளர்க்கப்படும் மர வகைகள் மந்தாரை, சரக்கொன்றை, டிலோனிக்ஸ் மரம், காட்டுத்தீ. அதாவது கொடி வகைகள் அப்படின்னா முல்லை, அலமாண்டா, காகிதப்பூ. இதே மர வகைகள் பார்த்தோம் அப்படின்னா டிலோனிக்ஸ் மரம், சரக்கொன்றை, அதுக்கப்புறம் மந்தாரை. 91. விலங்குகள் தனது உணவு, வசிப்பிடம் உள்ளிட்ட தேவைகளுக்கு எதை சார்ந்து இருக்கின்றன? தாவரங்களை சார்ந்து இருக்கின்றன. 92. பட்டுப்புழுக்கள் எந்த இலையை உணவாக எடுத்துக்கொள்கின்றன? மல்பெரி இலைகள். 93. தாவரங்களின் அயல் மகரந்த சேர்க்கைக்கு எவற்றின் பங்கு மிகவும் அவசியமானது? விலங்குகள், பூச்சிகள் மற்றும் பறவைகளின் பங்கு. 94. மலர்களின் பிரகாசமான வண்ணங்கள், மணம் மற்றும் தேன் ஆகியவை எவை ஈர்க்கின்றன? பூச்சிகளை ஈர்க்கின்றன. 95. அயல் மகரந்த சேர்க்கைக்கு உதவுபவை தேனீக்கள்.
96. மீன்களின் பெரும்பான்மையான உணவாக இருப்பது கடலில் பவளப்பாறைகளில் வாழும் பாசிகளும் தாவரங்களும். 97. பல்வேறு தாவரங்களின் விதைகள் பரவ முக்கிய பங்கு வகிப்பது விலங்குகளும் பறவைகளும். 98. விதைகளின் மேலுறையை மிருதுவாக்கி அவைகளை எளிதாக முளைக்கத் தகுந்ததாக மாற்றுவது பறவைகளின் வயிற்றில் உள்ள செரிமான என்சைம்கள். 99. விலங்குகளுக்கும் தாவரங்களுக்குமான இயற்கையான தொடர்புகள் பாதிப்படையும் போது பொருளாதார ரீதியாகவும் பாதிப்பு ஏற்படுகின்றன. 100. மண் வளத்தை அதிகரிப்பது தாவரங்கள். 101. வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தி மண் வளத்தை அதிகரித்து விவசாயத்திற்கு உதவுவது நீல பச்சை பாசி, பாக்டீரியா, சூடோமோனாஸ். 102. அடர்த்தியாக வளரும் தாவரங்கள் மற்றும் அவற்றின் வேர்கள் எதை தடுக்கின்றன? மண் அரிப்பை தடுக்கின்றன. 103. சில தாவரங்கள் எதற்காக வளர்க்கப்படுகின்றன? உயிரி எரிபொருள்களுக்காக. 104. மிக குறைந்த அளவு நச்சுத்தன்மை கொண்டவை உயிரி எரிபொருள். 105. எது தீங்கு விளைவிக்கும் வாயுக்களை உருவாக்குவது இல்லை? உயிரி எரிபொருள். 106. உயிரி எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு காட்டாமணக்கு. 107. தாவர கழிவுகளில் இருந்து எது உற்பத்தி செய்யப்படுகிறது? மின்சாரம். 108. தாவர கழிவுகளில் இருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதற்கு எடுத்துக்காட்டு சர்க்கரை ஆலை கழிவுகள். இது பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. 109. அனைத்து வயதினருக்கும் மூட்டு மற்றும் முழங்கால் பாதிப்பை ஏற்படுத்தும் நோய் மூட்டு முடக்குவாதம். 110. மூட்டு முடக்குவாதத்திற்கான மருந்து எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? பாலக்கீரை. 111. பாலக்கீரையிலிருந்து மூட்டு முடக்குவாதத்திற்கான மருந்தினை உருவாக்கிய நிறுவனம் மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் CDRI. 112. CDRIயின் விரிவாக்கம் சென்ட்ரல் ட்ரக் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட். 113. மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? அதாவது CDRIயோட நிறுவனம் தலைமையிடத்தோட எங்கே இருக்குது அப்படின்னா லக்னோ. 114. CDRIயின் விஞ்ஞானிகள் எந்த முறை மூலம் பாலக்கீரையிலிருந்து மூட்டு முடக்குவாதத்திற்கு மருந்தினை உருவாக்கியுள்ளனர்? நானோ உருவாக்கத்தின் மூலம். 115. ரப்பர் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? ரப்பர் மரத்திலிருந்து கிடைக்கும் பாலின் மூலம் தயாரிக்கப்படுகிறது. 116. ரப்பர் எங்கு பயன்படுகிறது? வாகன சக்கரங்கள், மின் கம்பிகள், இருக்கைகள் தயாரிப்பில் பயன்படுகிறது. 117. இயற்கை நெகிழிகள் எதிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன? தாவரங்களில் இருந்து. 118. உயிரின சிதைவிற்கு உள்ளாகக்கூடியவை இயற்கை நெகிழிகள். 119. இந்திய விவசாயிகள் பயிர் வளர்ச்சியை பெருக்க உரமாக பயன்படுத்துவது யூரியா. 120. வேப்ப எண்ணெய் பூசப்பட்ட யூரியாவினை உருவாக்கியவர்கள் இந்திய விஞ்ஞானிகள். 121. நைட்ரஜனை மெதுவாக வெளியிடுவது வேப்ப எண்ணெய் பூசப்பட்ட யூரியா. ஸோ நம்ம வந்து 121 கேள்வி ப்ளஸ் அதுக்கான ஆன்சர் எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இது வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க, அது வந்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம கொஷின் அதுக்கான ஆன்சரை வந்துட்டு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இருந்தாலும் சும்மா லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ அலங்கார தாவரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அழகியல் காரணங்களுக்காக வளர்க்கப்படுது. உணவு தாவரம் வந்து ஊட்டச்சத்து மற்றும் ஆற்றலினை உணவின் வழியாக வழங்குது. நறுமண தாவரங்கள் வந்து உணவிற்கு நறுமணம் ஊட்டுறதுக்கும் அதுக்கப்புறம் சுவையூட்ட, அது மட்டும் இல்லாமல் நிறமூட்டவும் தேவைப்படக்கூடிய பொருள்களை எல்லாமே கொடுக்கக்கூடியது நறுமண தாவரங்கள். மருத்துவ தாவரங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நோய் கிருமிகளுக்கு எதிராக வேதிக்கூட்டு பொருளை வந்துட்டு உள்ளடக்கியது தான் மருத்துவ தாவரங்கள். நார் தரக்கூடிய தாவரம் வந்து நெசவுக்காக யூஸ் பண்ணுறது, அதை நம்ம பார்த்தோம்ல பயன்பாட்டின் அடிப்படையில் அப்படின்ற மாதிரி கயிறு திரிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் மெத்தைகள் தயாரிக்கக்கூடிய நார்களை கொடுக்கறது தான் இந்த நார் தாவரம். மரக்கட்டை தாவரம் அப்படின்னா அந்த மென்கட்டை வன்கட்டை, அதாவது பூக்கும் தாவரம் பூவா தாவரம்னு சொல்லி பார்த்தோமா. பூக்கும் தாவரம் வந்துட்டு ஆஞ்சியோஸ்போம் அப்படின்னும் பூவா தாவரம் வந்து ஜிம்னோஸ்போம் அப்படின்னு பார்த்தோம். அந்த கட்டைகளை தரக்கூடியது தான் மரக்கட்டை தரக்கூடிய தாவரங்கள். அதுக்கப்புறம் விலங்கு தாவர இடைவினைகள். விலங்கு தாவர இடைவினைகள் அப்படின்றது விலங்குகளுக்கும் தாவரங்களுக்குமான அந்த இயற்கையான தொடர்புகள் பொருளாதார ரீதியில் வந்துட்டு எப்படி பயனளிக்குது அப்படின்றது தான் விலங்கு தாவர இடைவினைகள். அதுக்கப்புறம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் தாவரங்கள் அப்படின்னா தாவரங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு மழை பொழியவும் அது வந்து உதவுது.
ஸோ அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கிறது பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை ஓசனை சிட்டு. இது ரிலேட்டடாக டேட்டா இருக்காது, ஆனால் அந்த ஓசனை சிட்டோட அந்த பறவையோட டயக்ராம் வந்து கொடுத்து வச்சுருப்பாங்க. 2. இயற்கையான கொசு விரட்டி வேம்பு. 3. பின்வருவனவற்றுள் எது வேர் அல்ல? உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து வேர் கிடையாது. தண்டிலிருந்து கிடைக்கக்கூடிய காய்கறிகளுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த உருளைக்கிழங்கை வந்து பார்த்தோம். இப்போ வேர் அப்படின்னா கேரட், முள்ளங்கி, டர்னிப் இது எல்லாமே வேர்லேருந்து கிடைக்கக்கூடிய தாவரங்கள். உருளைக்கிழங்கு தண்டிலிருந்து கிடைக்கக்கூடியது. 4. பின்வருவனவற்றுள் எது வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது? நெல்லி. இப்போ வைட்டமின் சி குறைபாட்டினால ஏற்படக்கூடிய நோய் வந்துட்டு ஸ்கர்வி. அதை குணப்படுத்த பயன்படுவது எது அப்படின்னா நெல்லி. 5. இந்தியாவின் தேசிய மரம். இந்தியாவின் தேசிய மரம் வந்துட்டு ஆலமரம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் டேஷாம் நாள் உலக உணவு தினமாக கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் 16. 2. டேஷ் நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டு பருத்தி. 3. நான் தமிழ்நாட்டின் மாநில மரம். நான் யார்? தமிழ்நாட்டின் மாநில மரம் வந்து பனை. இந்தியாவோட மாநில மரம் ஆலமரம். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். 4. டேஷ் இலையின் சாறு இருமலையும் மார்பு சளியையும் குணமாக்குகிறது. துளசி இலையின் சாறு. ஸோ துளசியில் நமக்கு என்னென்ன யூஸ் ஆகுது அப்படின்னா இலை மற்றும் அதனோட விதைகள். 5. அவரை குடும்பத்தை சார்ந்த தாவரங்களின் உண்ணக்கூடிய விதைகள் டேஷ் எனப்படுகின்றன. பருப்புகள். அதுக்கப்புறம் சரியா தவறா. முதல் கேள்வி, அழகிற்காக வளர்க்கப்படும் தாவரங்கள் மின்கட்டைகள் என அழைக்கப்படுகின்றன. இது வந்துட்டு தவறு. 2. பட்டுப்புழுக்கள் மல்பெரி இலையை உணவாக உட்கொள்கின்றன. இது வந்து சரி. 3. அலங்கார தாவரமாக காலிஃப்ளவர் தாவரம் பயன்படுகிறது. இதுவும் வந்து தவறு. 4. கோடை காலத்திற்கு பருத்தி உடைகள் ஏற்றதன்று. ஸோ இதுவும் தவறு, பருத்தி தான் கரெக்டு. 5. கரும்பு தாவரம் உயிரி எரிபொருளாக பயன்படுகிறது. இதுவும் வந்துட்டு தவறு. பின்வருவனவற்றை பொறுத்துக. நார் தரும் தாவரங்கள். நார் தரக்கூடிய தாவரங்கள் எது அப்படின்னா நார், சணல். வன்கட்டை வன்கட்டை வந்து தேக்கு. வேம்பு, வேம்பு வந்து கிருமி நாசினி. ஏலக்காய் நறுமணப் பொருள். கம்பு, கம்பு வந்துட்டு தானியம். ஸோ இதுக்கான ஆன்சர் 3 5 1 2 4. ஸோ நாம் வந்து இதில் வரக்கூடிய புக் பேக்கு ப்ளஸ் அதுக்கான ஆன்சரும் சேர்த்து பார்த்துட்டோம். எதனா மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.